உங்கள் அனைவருக்கும் முதலாவது வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் நாம் 14வது அதிகாரம் 30வது வசனத்திற்கு என்று செல்கிறோம். நீதிமொழிகள் 14:30. நீங்க படிக்க விரும்பினீங்கன்னா மைக் எடுத்துட்டு படிக்கணும். 14:30. சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. இது என்ன சொல்லுது என்றால், அந்த வசனம் சொஸ்த மனம் தான் உங்களுக்கு என்னன்னு தெரியுதா? ஆரோக்கியமான இருதயம். கிரேக்கில் மன்னிக்கணும், ஹீப்ருல மனதுக்கும் இருதயத்துக்கும் ஒரே வார்த்தை, லேப் என்ற வார்த்தை தான் இருக்கு. இங்கே என்ன மொழிபெயர்த்துக்குன்னா சவுண்டு ஹார்ட் அப்படிதான் இருக்கு. 38:20 ஹீப்ரு நம்பர், ஸ்ட்ராங் நம்பர். அது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியமான இருதயம் உடலுக்கு ஜீவன் அப்படிதான் இருக்கு. மனதுக்கும் இருதயத்திற்கும் நீங்கள் பழைய ஏற்பாட்டுக்கு போனீங்கன்னா ஒரே வார்த்தை தான் இருக்கு. புதிய ஏற்பாட்டில் தான் ரெண்டு விதமான வார்த்தை பேசப்படுது. இந்த சொஸ்த மனம் அப்படிங்கிறது, சொஸ்தம்னா உங்களுக்கு தெரியுதா? சொஸ்தம்னா ஆரோக்கியம். தமிழில் சுகமாக இருக்கீங்களா? தெலுங்குல ஆரோக்கியம் ஒண்ணுதா, அவ்வளோதானா? சொஸ்தம்னா என்ன வார்த்தை? சொஸ்தம்னு ஒரு வார்த்தை இருக்கீங்க. இப்போ சொஸ்தம்னா வடமொழி சொற்களா, சான்ஸ்கிரிட்டா? ஆனால் சொஸ்தம் என்பது ஆரோக்கியம், ஆரோக்கியமான இருதயம். அப்போது இது உடலுக்கு ஜீவன், ஆவிக்குரிய உடலாக தான் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ இந்த வார்த்தையை நம்ம இன்றைக்கு கொஞ்ச நேரம் பார்க்க போகிறோம். ஒரு ஆரோக்கியமான இருதயத்தை பெற்றுக்கொள்ள ஒருவர் என்ன செய்யணும்? அல்லது ஆரோக்கியமான உடலையோ ஆரோக்கியமான இருதயத்தையோ, ஆவிக்குரிய உடல் சொல்லிட்டு இருக்கேன், அதை பெற்றுக்கொள்ள ஒருவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரோக்கியமான உபதேசத்தை அவர் கேட்கணும். ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கலைன்னா ஆரோக்கியம் இருக்காது. ஆரோக்கியமான ஒரு உணவு நீங்கள் சாப்பிடலைன்னா உங்கள் சரீரம் ஆரோக்கியமாக இருக்காது. அப்படின்னா ஆவிக்குரிய வகையில் ஆரோக்கியமான நீங்கள் உணவை சாப்பிடலைன்னா அது ஆரோக்கியமாகவும் இருக்க முடியாது. சரி, ஒருவர் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்ன செய்யணும் ஆவிக்குரிய வகையில் கேட்டீங்கன்னா, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 22லிருந்து 26 வரைக்கும், மத்தேயு 5:22லிருந்து 26 வரைக்கும், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். ஆகையால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறைவுண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று சொல்றார். கீழே சொல்றாரு, எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்திற்கும் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவனிடத்திற்கு ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமல் இருக்கும்படி நீ எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனுடன் நல்மனம் பொருந்து. அப்ப நல்மனம் பொருந்துனா அவர் என்னவா இருப்பாருங்க? சுகமா இருப்பார். ஆனா அவர் அதை விட்டுட்டாருன்னா என்ன செய்வாரு? ஆரோக்கியமான இருதயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒருவர் ஆரோக்கியமான இருதயமோ, ஒருவருக்கு நீங்க ஒரு தவறு பண்ணிட்டீங்க, நீங்க சுகமா வாழணும் அல்லது மன நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா உடனே என்ன செய்வீங்க? நீங்க உங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்கும். என்ன அழுத்தம் இருக்கும்? நம்ம தவறு செஞ்சிட்டோம், அவர்கிட்ட போய் என்ன செய்வோம்? நல்மனம் புரிந்துடுவோம் அல்லது சாரி சொல்லுவோம். ஏதோ ஒன்று சொல்லும் பொழுது நீங்கள் என்ன செய்வீங்க? நல்மனம் புரிஞ்சிடுவீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் இருக்கும் மனதில் அல்லது இருதயத்தில் ஒரு ஆரோக்கியம், உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். இல்லைன்னா இரவு முழுதும் உங்களுக்கு ஒரு அழுத்தமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போதுமே என்ன செய்யாது? ஒரு அழுத்தமான ஒரு காரியத்தை உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு ஆரோக்கியத்தை பெறணும், ஒரு நல்மனதை நீங்கள் பெறணும்னா வழியில் இருக்கும்போதே சீக்கிரம் என்ன செய்யணும்? அவனோட நல்மனம் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஒரு சமாதானமான சூழ்நிலையில் நீங்கள் இருக்க முடியும். அப்போ ஆரோக்கியமான இருதயமோ மனமோ ஒருவருக்கு இருக்க வேண்டுமானால் அவர் என்ன செய்யணும்? ஆரோக்கியமாக நீங்கள் பூமியில் வாழணும்னா ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும். அது அழுக்கான கெட்டுப்போன உணவு சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அப்போ ஆவிக்குரிய வகையில் ஆரோக்கியமான ஒரு உணவை நீங்கள் உண்ணணும்னா, மனதை பெற வேண்டுமானால், இருதயத்தை பெறணும்னா நம்ம என்ன செய்யணும்? தேவனுடைய ஆரோக்கியமான வசனத்தை நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7-8 அவர் சொல்றாரு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7-8.
நீ உன்னை ஞானியென்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும்.
சரி, அப்போ ஆரோக்கியமான ஒரு இருதயத்தையும் மனதையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்டால் மட்டுமே ஆரோக்கியமான இருதயத்தை பெற முடியும். இங்க என்ன சொல்றீங்கன்னா, உன்னை நீ ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகு, அது என்னவாமோ? உன் நாபிக்கு ஆரோக்கியமும் எலும்புக்கு ஊனுமாகும். நாபி என்பது it shall be health to navel என்று ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது இங்கே ஆங்கிலத்திலேயே பார்த்தீங்கன்னா, கிரேக்கிலே பார்த்தீங்கன்னா தொப்புள் என்று ஒரு வார்த்தை இருக்கு. உங்களுக்கு உடலெல்லாம் ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? ஹீட் ஆயிடுச்சுன்னா என்ன செய்வீங்க?
தொப்புள்ள போடுற பழக்கம் இல்லையோ? இல்லையா? இதில் ஒரு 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 ஆயில் செய்தீங்கன்னா மொத்த குளிர்ச்சி ஆகிடும். பெருவிரலில் தொட்டு வச்சிங்கன்னா மொத்த குளிர்ச்சி ஆகிடும். இறந்து போகிறாங்க அப்படின்னா விளக்கெண்ணையே பெருவிரலில் வச்சு ரெண்டு பெருவிரலில் வச்சிங்கன்னா அவங்களுக்கு ஜன்னி ஆகிடும். இங்கே இருக்கக்கூடிய அந்த நர்வஸ் மொத்த உடலுக்கு அது போகிறதுக்கு மாதிரி தேவன் படைச்சு வச்சிருக்காரு. ஒருவேளை அது ஆரோக்கியமாவதற்கு இது பாருங்க, ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புக்கு அது ஊனுமாகும். இது இங்கே போர்வெல் போடுறாங்க, அதுக்காக தான் அடிச்சு வச்சிருக்கோம் சத்தம் வந்து. அப்போது நாபிக்கு ஊனும் எலும்புக்கு அது என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா அது ஊனுமாகும் என்று ஒரு வார்த்தை இருக்கு. இந்த நாபி என்ற வார்த்தையானது இன்னொரு இடத்துல கூட பயன்படுத்தப்படுது. எசேக்கியேல் 16:4. சத்தம் இப்போ இல்லை, சத்தம் கேட்டால் நீங்கள் அடைச்சுக்கங்க. எசேக்கியேல் 16:4.
உன் பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால், நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் அறுக்கப்படவும் இல்லை, நீ சுத்தமாவதற்கு தண்ணீரினால் குளிப்பாட்டப்படவும் இல்லை, உப்பால் சுத்திகரிக்கப்படவும் இல்லை, துணிகளால் சுற்றப்படவும் இல்லை.
அதே வார்த்தை தான் நாபி என்ற வார்த்தை தான் அங்கே, தொப்புள் தான் அந்த வார்த்தை அங்கே இருக்கிறது. சரி, அப்போ ஆரோக்கியத்தை பற்றின பேசிக்கிட்டு இருக்கோம். சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன். நீதிமொழிகள் 14:30 நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது சவுண்ட் ஹார்ட், ஒரு ஆரோக்கியமான இருதயத்தை பெறும்போது is the life of the flesh. ஒரு சரீரத்தை நமக்கு என்ன செய்யாது கொடுக்கும். அப்போ இந்த ஆரோக்கியமான சரீரத்தை நம்ம ஆவிக்குரிய சரீரத்தை பெறணும்னா ஒரு ஆரோக்கியமான இருதயம் இருக்கணும். ஒரு ஆரோக்கியமான இருதயம் இருக்கும் என்றால் நாம் என்ன செய்ய முடியும்? ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கும்போது அது நம்முடைய தொப்புளுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. தொப்புளுக்கு ஆரோக்கியமாக இருந்தால் எல்லாமே ஆரோக்கியமாக தான் இருக்கும். உதாரணமாக நம்ம எசேக்கியேல் படித்தோம், அது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. நீதிமொழிகள் 4:20-22. எது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது பாருங்க.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம்.
சரி பாருங்க, உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் எதுனா வார்த்தைகள். தேவனுடைய வார்த்தைகள் தான் நமக்கு ஆரோக்கியம். அப்ப சொஸ்தமான ஒரு இருதயம் வேணும்னா ஆரோக்கியமான ஒரு வசனத்தை நம்ம கேட்கணும். கட்டுக்கதைகளையோ மனிதனுடைய சாட்சிகளையோ சொந்த யோசனைகளோ கிடையாது. ஏசாயா புஸ்தகத்தில் ஒரு தீர்க்கதரிசனம் இருக்கு. அது மத்தேயுல, யோவான்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த வார்த்தைகளை படிப்போம். இது ஜனங்கள் எப்படி இருந்தாங்கன்னு. ஏசாயா 6:9-10.
அப்பொழுது அவர், நீ போய் இந்த ஜனங்களை நோக்கி, நீங்கள் காதார கேட்டும் உணராமலும் கண்ணார கண்டும் அறியாமலும் இருங்கள் என்று சொல்லி, இந்த ஜனங்கள் தங்கள் கண்களினால் காணாமலும் தங்கள் காதுகளினால் கேளாமலும் தங்கள் இருதயத்தினால் உணர்ந்து குணப்படாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்க, நீ அவர்களை இருதயத்தை கொழுத்ததாக்கி அவர்கள் காதுகளை மந்தப்படுத்தி அவர்களை கண்களை மூடி போடு என்றார். மத்தேயு புஸ்தகம் எழுதப்படுவதற்கு முன்னான காலத்தில் சுமார் 650-700 ஆண்டுகளுக்குள்ளாக இந்த வார்த்தை சொல்லப்பட்டது. இது நீங்கள் மத்தேயு 13ஆம் அதிகாரம் 13லிருந்து 16 வரைக்கும், இது நீங்கள் இப்போ படிக்க வேண்டாம், அதே சேம் அதே வார்த்தை இருக்குது. அவங்க மத்தேயு 13:13-16 வரைக்கும் அவங்க ஆரோக்கியமாக வேண்டுமானால் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம், கால் கட் ஆயிடுச்சான்னு தெரியல. ஓகே, காணும். அப்போ என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க விசுவாசிச்சிருக்கணும். பாருங்க, 13ஆம் வசனத்துலேருந்து 16 வசனத்தை படிங்க.
அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியினால் நான் உவமைகளாக அவர்களோடு பேசுகிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் அவர்களிடத்தில் நிறைவேறுகிறது. அதாவது, காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள். இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணராமலும் மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது, காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே. உங்கள் கண்கள் காண்கிறதினாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதினாலும் அவைகள் பாக்கியமுள்ளவைகள்.
சரி, 14ஆம் வசனத்தில் அவங்க உணர்ந்திருப்பாங்க என்றால் என்ன ஆயிருப்பாங்க? அவங்க ஆரோக்கியமாயிருப்பாங்க. அப்போ ஆரோக்கியமான வசனத்தை அவங்க உணர்ந்து கொள்ளவும் இல்லை, விசுவாசிக்கவும் இல்லை. யோவான் 12ஆம் அதிகாரம் 39லேருந்து 41 வரைக்கும் அவங்க இயேசு சொன்ன அந்த வார்த்தையை உணர்ந்திருப்பாங்கன்னா என்ன நடந்திருக்கும்?
ஆகையால் அவர்கள் விசுவாசிக்க மாட்டாமல் போனார்கள். ஏனெனில் ஏசாயா பின்னும் அவர்கள் கண்களினால் காணாமலும் இருதயத்தினால் உணராமலும் குணப்படாமலும் இருக்கும்படிக்கும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமல் இருக்கும்படிக்கும் அவர்களுடைய கண்களை அவர் குருடாக்கி அவர்கள் இருதயத்தை கடினமாக்கினார் என்றான். ஏசாயா அவருடைய மகிமையைக் கண்டு அவரை குறித்து பேசுகிற போது இவைகளை சொன்னான்.
சரி, அப்போ விசுவாசித்தாங்கன்னா அவங்க ஆரோக்கியமாகியிருப்பாங்க, கடினமாக இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க விசுவாசிக்கவும் இல்லை, உணரவும் இல்லை. அதனால தேவன் என்ன செய்தாருங்க? அவங்கள மந்தப்படுத்தி அவங்கள கண்களெல்லாம் மூடி போட்டார்.
ஆரோக்கியமான தேவனுடைய வார்த்தையை ஒருத்தர் ஒத்துக்கொள்ளினா அடுத்த கட்டத்துக்கு தேவன் இந்த வேலை செய்கிறாரு பாருங்க. அவர்கள் கண்களை அவர் குருடாக்கி அவர்கள் இருதயத்தை அவர் கடினமாக்கினார் என்று ஒரு வார்த்தை இருக்கு. இன்னும் ஒரு வார்த்தை நீங்க எங்க பார்த்தீங்கன்னா மத்தேயுல, மன்னிக்கிற ஏசாயா 6:10 அவர்கள் காதுகளை மந்தப்படுத்தி என்று ஒரு வார்த்தை இருக்கு. கண்களை மூடி போடு என்று ஒரு வார்த்தை இருக்கு. நீங்க ரோமர் 11ஆம் அதிகாரம் படிச்சீங்கன்னா எப்பொழுதும் முதுகை குனிய பண்ணு என்று ஒரு வார்த்தை இருக்கு. தேவனுடைய வார்த்தை சொல்லும் பொழுது நம்ம ஆரோக்கியமாகிறதுக்காக அதை உடனே ஒத்துக்கிட்டீங்கன்னா உடனே சுகமாவீங்க. ஒத்துக்கிற மறுத்தா இந்த அடுத்த கட்டத்தில் இந்த வேலையை தேவன் செஞ்சிருவாரு. பிறகு அவங்க விசுவாசிக்க முடியாமலே போயிடுவாங்க. அப்போ தேவன் எப்போ திறக்கிறாரோ எப்போ தாழ்த்துறோமோ அப்போ தான் அது ஆகும். அப்போ ஆரோக்கியமாக்கக்கூடிய வார்த்தைகளை ஒருவர் ஏற்றுக்கொள்ளாமல் போனால் அடுத்தவர் என்ன செய்வார்? தேவனுடைய வார்த்தையை ஆரோக்கியம் அடையணும், அவர் இருதயம் வந்து சொஸ்தமாகணும். அது அவர் சொஸ்தமானோம்னா ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கணும். அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டான்னு வைத்துக் கொள்ளுங்களேன், அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்வார்னு பாருங்க. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 3-5 வரைக்கும். தேவனுடைய ஒருத்தர் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளைன்னா அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காரு.
ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாயிருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தையுள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு.
சரி, முதல் காட்சி, இந்த ஆரோக்கியமாகக்கூடிய வார்த்தைகளை ஒருவன் ஏற்றுக்கொள்ளாமல் போனால் அடுத்து என்ன செய்வான்னா அவன் இருமாப்பா இருப்பான். அடுத்து அவன் தர்க்கம் பண்ணுவான், வாக்குவாதம் பண்ணுவான், அதில் நோயாயிடுவான். அதே பழக்கமாக போகும். பாருங்க, சில நேரங்களில் இன்றைக்கு நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா தமிழ் சார்ந்த மக்கள் பட்டிமன்றம் நடத்துகிறாங்க. வேத அறிஞர்கள் வந்து வாக்குவாதம் மன்றம் வைக்கிறாங்க. நீ சொல்றது சரியா, நான் சொல்றது சரியா, பொது மேடையில் விவாதிக்கிறாங்க. நீங்கள் பொது மேடையில் விவாதிச்சீங்கன்னா நீங்கள் தோற்று போக விரும்புவீங்களா, ஜெயிப்ப விரும்புவீங்களாங்க? சொல்லுங்க. பொது மேடையில் ஆயிரக்கணக்கில் ஜனங்கள் உட்காந்துருக்காங்க, லட்சக்கணக்கில் உட்காந்துருக்காங்க. நீங்கள் தோல்வியுற விரும்புவீங்களா, ஜெயிக்க விரும்புவீங்களா? நான் கூட அப்படி தான் இருப்பேன்.
அப்ப என்ன பேசுவேன் நான்? எதையாவது பேசி ஜெயிக்கத்தான் பார்ப்பேன். ஏன்னா அது பொது மேடை, அத்தனை பேர் இருக்காங்க. அதுக்கு மேலே இன்னும் எனக்கு அவமானப்பட விருப்பம் இல்லை. தேவனாவது அதாவது நான் ஜெயிக்கணும், அவ்வளோதான் என்னுடைய குறிக்கோள், அவ்வளோதான் இருக்கும். இந்த மாதிரி தேவனுடைய வார்த்தையை வச்சுக்கிட்டு ஒத்துக்கொள்ளாம பொது மேடை போட்டு இன்னைக்கு விவாதிக்கிற மக்கள் இருக்காங்களே, அவங்களாம் யாருங்க? எனக்கு உடன்பாடே கிடையாது. எப்படி ஒத்துக்குவாங்க? இந்த மாதிரி வாக்குவாதம் பண்ற மக்கள் நீங்க பேசி எத்தனை பேர் ஒத்துருக்குறாங்க? ஒத்துக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. அப்படியானா இப்படிப்பட்டவங்க அதுலேயே நோய் ஆயிடுவாங்கன்னு சொல்றார். சண்டையும் கெட்ட சிந்தையாகி சத்தியத்தை விட்டுட்டு தேவ பக்தியை ஆதாய தொழிலா எண்ணி மாறுபாடான தர்க்கங்களை விட்டு இந்த மாதிரிலாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. கர்த்தர் என்ன சொல்றாருங்க? அவனை குறித்து கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அவனை விட்டு விலகுன்றார். எங்கேயாவது நீங்க வாக்குவாதம் பண்ணவங்களுக்கு முன்னாடி சத்தியத்தை சொல்லி நீங்க ஜெயிக்க முடியாது. அவங்க கேட்கவும் மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. தேவனுடைய வார்த்தை சரின்னு சொல்லும்போது இன்னைக்கு பாருங்க, நிறைய மக்கள் கிறிஸ்தவ உலகத்துல இன்னைக்கு இந்த மாதிரி விவாதம் மன்றம் ஏற்படுத்துறாங்க. தேவத்துவம் என்று சொல்ல வச்சுக்கிட்டு ஆவியானவர், தேவனா, இயேசுவா, 3 பேர் ஒருத்தரா, 2 பேரா, ஆவியா, மனுஷனா, இல்லையா, இதை பத்தி நிறைய வந்து பொது மேடையில் பேசுறாங்க. நிச்சயமா அங்க பிரச்சனை தான் இருக்கும். யாரும் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அது அது நீயா நானா என்று போயிடும். யாரும் தேவனுடைய வார்த்தையை பேச மாட்டாங்க. அங்க வார்த்தை இருக்கு, சத்தியம் இல்லாதவர்களா போயிடுவாங்க. அப்ப சத்தியம் இல்லாம போய் கெட்ட சிந்தையாகி மாறுபாடான தர்க்கங்களை சொல்லி அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அவங்களை விட்டு என்ன செய்ய, நீ வந்து விலகு. அப்ப ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாதவங்க என்ன செய்வாங்க? இந்த மாதிரி வாதம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இவங்கெல்லாம் விட்டு நம்ம என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, இவங்க அடுத்து எதுக்கு சாய்ந்து போவாங்க? 1 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 3-4 கதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மனம் தெளிவுள்ளவனாயிரு, தீங்கனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று.
சரி, அப்ப ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாதிருந்தவங்க எதுக்கு சாய்ந்து போவாங்கன்னா, தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை சேர்த்துக்கொள்வாங்க. வாங்க, நீங்கள் சரியா வாங்க, நீங்க ரைட் ஓகே. இப்போ நான் என்ன விரும்புகிறேனோ அதுக்கேற்ற ஒரு போதகனை நான் சேர்த்துக்கிட்டே இருப்பேன். திரளா சேர்த்துக்குவாங்க. சேர்த்துட்டு அவங்க சத்தியத்தை செவியை விலக்கி என்ன போவாங்கன்னா, கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். மன தெளிவுள்ளவனாயிரு சொல்றார். நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், ஊழியத்தை நிறைவேற்று.
இப்போ விசுவாசத்திலே நாம் ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? தீத்து 1:14 கண்டிப்பா கடிந்து கொள்ளணும்.
விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள்.
பாருங்க, கடிந்து கொள் என்று சொல்வதற்கும் கண்டிப்பா கடிந்து கொள்ளுன்னா எதுல ஆரோக்கியமா இருக்கணும்? விசுவாசத்திலே. நம்ம என்ன வசனம் படிச்சோம்? நீதிமொழிகள் 14:30, சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன். அது அந்த வார்த்தையானது ஆரோக்கியமான இருதயத்தை ஜீவனை தரும். அப்ப ஆரோக்கியமான இருதயத்தை ஒருவன் பெறணும்னா ஆரோக்கியமான வார்த்தை என்ன செய்யணும்? அவங்க கேட்கணும். அப்ப ஆரோக்கியமான வார்த்தை எங்கிருந்து வரும்னா விசுவாசத்திலிருந்து வருது. விசுவாசம் எங்கிருந்து வரும்னா கேள்வினாலே வருது. கேள்வி எங்கிருந்து வரும்னா தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருது. அந்த வார்த்தையிலே அவங்க பலமா இருக்கத்தக்கதாக அவங்க என்ன செய்யணும்? கண்டிப்பாய் கடிந்து கொள்ளு. இல்லைன்னா எதிரியானவன் என்ன செய்வான்? தீத்து 2:8 எதிரியானவன் என்ன செய்வான்?
எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கமுள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக.
ஒன்று பொல்லாங்கு சொல்லுகிறதுக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கணும், வெட்கப்படத்தக்கதாக. பாருங்க, நம்ம புத்தி சொல்லும் போது கூட நம்முடைய பேச்சை புத்தி சொல்லக்கூடாது. புத்தி சொல்ல நினைத்தாலே நீங்க தேவனுடைய வார்த்தையிலிருந்து தான் சொல்லணும். பாருங்க, தேவனுடைய வார்த்தையில சொன்னால் அது நேர் இருக்கும். நான் நம்முடைய வார்த்தையில புத்தி சொல்லும் பொழுது அது எத்தனை விளைச்சலை நமக்கு கொடுக்கும் பாருங்க. அது உங்களுக்கு எந்த அர்த்தத்தையும் கொடுக்காது. தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு புத்தி சொன்னா அது ஆரோக்கியம். அப்ப உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கணும். ஒன்றும் இல்லாமனா சொந்தமா எதுவும் பேசக்கூடாதுங்க. தேவனுடைய பிள்ளைகளை கட்டுவிக்கத்தக்கதாக நாம் சொந்தமாய் பேசாமல் வெட்கப்படத்தக்கதாக தேவனுடைய வார்த்தையை நீங்க பேசுனீங்கன்னா சாத்தான் வெட்கப்பட்டு ஓடி விடுவான். இயேசுக்கு முன்னாடி எத்தனை பேர் நின்றாங்க? ஓடிடுவான். வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலும் விகற்பம் இல்லாமல் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசணும். அவர் வேற எப்படி இருக்கணுமா? நல்லொழுக்கம் உள்ளவனா இருக்கணும். நம்மளை பார்க்கும்போது குற்றம் இல்லாத அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்? குற்றம் சும்மா சாட்டினா சாட்டி போறாங்க. ஆனா குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை நாம பேசணும். அப்போ இந்த பாடத்தை நம்ம முடிக்க முடியாது. ஏன்னா பொறாமை ஒரு வார்த்தை இருக்கு. அந்த பொறாமை நமக்கு வேண்டாம். நம்ம நல்ல காரியங்களே பேசிட்டு வரோம். அடுத்து இந்த சொஸ்த மனம் ஒரு வார்த்தைக்குள்ள ஆரோக்கியமான மனம் அல்லது ஆரோக்கியமான இருதயம், அந்த மனதையும் மனசாட்சியும் பற்றி கொஞ்சம் சொல்லணும்.
அது நம்மளுக்கு இன்னும் நல்ல உற்சாகமான ஒரு பாடமாக இருக்கும். இந்த நல் மனதையும் நல் மனசாட்சியும் நம்ம கற்றுக்கிட்டோமானால், நாம் உயிரோடு இருப்போமானால் அடுத்த வாரத்தில் அதை பற்றி என்ன செய்வோம், நாம் பேசுவோம். நம்ம ஆரோக்கியம் அடைவதற்காக நல்ல மனதும் நல்ல மனசாட்சியும் நமக்கு இருக்கணும். அது ஒரு சில வசனங்களை வாசிச்சுட்டு நம்ம 2 நிமிஷத்தில் முடிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 23ஆம் அதிகாரம் 1வது வசனம். இப்போ நம்ம படிக்க போகிறது நல்ல மனதையும் நல்ல மனசாட்சியும்.
பவுல் ஆலோசனை சங்கத்தாரை உற்று பார்த்து, சகோதரரே, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடே தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொன்னான்.
அப்போ நல் மனசாட்சியும் நமக்கு இருக்கும். இப்போ நல் மனசாட்சிங்கிறது இப்போ நம்ம விவரமாக சொல்லலை, நாம் வரக்கூடிய நாட்களில் அது விவரமாக உங்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். எபேசியர் 6:8 வாசிங்க. இந்த மனது, நல் மனது, எபேசியர் 6:8.
மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் மனதோடே ஊழியம் செய்யுங்கள்.
அப்போ அது நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்தில் கேட்டிருக்கோம். மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல் மனது. அந்த நல் மனதுன்னா என்ன? 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 5-6.
கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடங்கொடுத்து விலகிப் போனார்கள்.
அப்போ இந்த மாயமற்ற இருதயத்தில் பிறக்கக்கூடிய சுத்தமான அன்பிலிருந்து சில மக்கள் விலகுவதற்கு வீண் பேச்சு. வீண் பேச்சு மக்களுக்கு பிடிக்குங்க. அப்ப வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்தா அடுத்த கட்டத்துக்கு நகர்வு எப்படி இருக்குங்க? 1 தீமோத்தேயு 1:19-20. அந்த மனசாட்சியோ அல்லது மனதுக்கோ என்ன நடக்கும்?
இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். இமெனேயும் அலெக்சாந்தரும் அப்படிப்பட்டவர்கள். அவர்கள் தூஷியாதபடி சிட்சிக்கப்பட அவர்களை சாத்தானிடத்தில் ஒப்பு கொடுத்தேன்.
சரி, அப்ப இந்த நல் மனசாட்சி அவங்க என்ன செய்தாங்கன்னா தள்ளி விட்டுட்டாங்க. தாங்கள் கொண்டிருக்கிற விசுவாசத்தை கப்பலையே சேதப்படுத்திட்டாங்க. 2 பேரையும் குறிப்பிட்டு சொல்றாருங்க. சரி, கர்த்தரிசித்தமானால் நம்ம இவைகளை பற்றி வரும் வாரத்தில் நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இன்று என்ன பார்த்தோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் மேலோட்டமாக சொல்லி முடிச்சிருவோம். நீதிமொழிகள் 14:30 சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன். அதனுடைய கருத்து என்னவென்றால் ஆவிக்குரிய, அதாவது ஆரோக்கியமான இருதயம் உடலுக்கு, ஆவிக்குரிய உடலுக்கு ஜீவன் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஆங்கிலத்திலையும் கிரேக்கிலையும் அது இருதயம் என்ற வார்த்தை இருக்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ ஆரோக்கியமான இருதயத்தையோ மனதையோ ஒருத்தர் பெற வேண்டும் என்றால் அவர் என்ன கேட்கணும்னா ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கணும். அப்போ ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கும்போது என்னாகும்? நீதிமொழிகள் 3:8 பார்த்தோம், அது உன் நாபிக்கு தொப்புளுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னார்.
அப்போ எது ஆரோக்கியம்னா தேவனுடைய வார்த்தைகள். தேவனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்குன்னா ஆரோக்கியப்படுத்தக்கூடியது. அதை சில மக்கள் விசுவாசிக்கவும் இல்லை, சிலர் உணர்வும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மந்தமாக கேட்டுக்கிட்டு இருந்தபடினால அவங்க கடினமாக்கப்பட்டாங்க. அப்போ ஒருத்தர் ஆரோக்கியமான உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாமல் போனான்னா அடுத்து என்ன வரும்னா சண்டை வரும். அவனை விட்டு என்ன செய்ய சொல்றாரு கர்த்தர்? விலகு அப்படின்றாரு. அப்போ செவித்தினவு அவங்களுக்கு வந்துடும். அப்போ ஆரோக்கியம் உள்ளவங்களா இருக்கும்படி நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக அவங்கள கடிந்து கொள்ளணும். எதிரியானவன் ஒன்று சொல்லப்படத்தக்கதாக சொல்ல முடியாதபடி, குற்றம் பிடிக்கப்படாதபடி நம்ம என்ன செய்யணும்? ஆரோக்கியமான சத்தியத்தை பேசணும். பிறகு நம்ம சிலது நல் மனதையும் நல் மனசாட்சியும் மேலோட்டமாக சொன்னோம். கர்த்தரிசித்தமானால் நம்ம அடுத்த வாரத்தில் சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜெபித்து முடிவு செய்வோம். ஸோ விஜய் அவர்கள் ஜெபிக்கும்படி நாம் கேட்டுக்கொள்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற அன்பின் நல்ல பிதாவே, இதோ பிதாவே, இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக நாங்கள் சிறு மந்தையாய் கூடி வந்தோம் பிதாவே. போதிக்கப்பட்ட உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி பிதாவே. இது எங்களை விசுவாசத்தில் பலப்படுத்தும்படியாகவும் ஆரோக்கியமான உபதேசம் எங்கள் விசுவாசத்தை சேதப்படுத்தாமல் காத்துக்கொள்ளும்படியாகவும் இருக்கிறது பிதாவே. இந்த உபதேசத்தை நாங்கள் கேட்கவும் ஜாக்கிரதையுடையவர்களாய் இருதயத்தில் பத்திரப்படுத்தவும் நீர்தாமே உம்முடைய உணர்ந்து கொள்ளுதலை எங்களுக்கு கொடுக்கும்படியாக உம்மிடத்தில் தாழ்மையாக வேண்டுதல் செய்கிறோம் பிதாவே. இதை உணர்ந்து நாங்கள் கிரியைகளினாலே இந்த வார்த்தைகளை நடப்பித்து காண்பித்து உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் வாழவும் பிழைக்கவும் நீர்தாமே எங்களுக்கு உதவி செய்யும்படியாக உம்மிடத்தில் தாழ்மையாக வேண்டுதல் செய்கிறோம் பிதாவே. இந்த சிறிய விண்ணப்பத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுடைய ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.